அப்படியே அந்த பைபாஸ் வரைக்கும் போயிட்டு இந்த பண்ணையம்மன் கோயில் அந்த உச்சிக்கிட்ட அப்படியே போயிட்டு கொண்டு வாங்க.
நீங்கள் இங்கிட்ட வாங்க, ஒரு ஸ்டோரி போடலாம். இங்கே ரிட்டன் இங்கே எங்கே இறங்க வச்சோம் அங்கேயே வந்து நிற்கும்.
அப்படியே ஸ்லோவாக இறங்கிருமா?
பாய் சொல்லலாம்.
பாய். வசந்த்.
ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணா வசந்த். நீங்கள் லடாக் போயிட்டு வந்தீங்களா?
கண்டிப்பாண்ணா.
எந்த ரூட் வழியாக போனீங்க? போகும்போது எந்தெந்த ஸ்டேட்லாம் கவர் பண்ணிட்டு போனீங்க?
ஓகே, ஸோ ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் vasanth diaries. So நம்ம Rasi Rider நான் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நம்ம லாஸ்ட் டைம் வந்து போன செப்டம்பரில் நாமக்கல் டு லடாக் போயிருப்போம். ஸோ அதை பற்றி தான் அண்ணா கேட்குறாரு. ஆனால் இப்போ நம்ம வந்து ஸ்டார்டிங் கிளம்புனது வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல்லேருந்து கிளம்பி ஃபஸ்ட்டு பெங்களூர் போனோம். பெங்களூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்து, ஹைதராபாத் டு நாக்பூர், நாக்பூர் டு வாரணாசி, வாரணாசிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா லக்னோ, லக்னோலேருந்து ஆக்ரா போயாச்சுங்கண்ணா. ஆக்ராலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி போயாச்சு. டெல்லியிலேருந்து சத்தீஸ்கர், பஞ்சாப், குலு, மணாலி அப்படி போயாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லே லடாக், லடாக் முடிச்சாச்சு. லடாக் முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர், ராஜஸ்தான், அப்புறம் டெசர்ட் இருக்குல்ல ராஜஸ்தான்லேயே, அந்த டெசர்ட் முடிச்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெசர்ட் முடிச்சுட்டு நேராக கோவா வந்தாச்சு. கோவாலேருந்து அப்படியே ரிட்டர்ன் வந்தாச்சுங்கண்ணா. மொத்தம் ஒரு 50 நாள் 12,000 கிலோமீட்டர் ஓட்டியிருக்காங்கண்ணா.
வசந்த், நான் நெக்ஸ்ட் இயர் போகலான்னு பிளான் பண்ணிருக்கேன். நிறைய பேர்த்துட்டு சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பாண்ணா.
இப்போ ஒரு சிலர் வந்து என்கிட்ட வந்துட்டு டூ ஸ்ட்ரோக்கெலாம் அங்கே அலௌடு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அப்படிலாம் எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் தெரியலைங்கண்ணா. அது இல்லாமல் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டூ ஸ்ட்ரோக் அலோடு இல்லை அப்படின்னா எப்படி நம்ம மீசக்கார என்னது தாடிக்கார மிஸ்டர் தாடிக்காரன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து டிவிஎஸ் 50யில் போயிருக்காரு. ஸோ அதனால் நம்ம ஸ்கூட்டரில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்கண்ணா. அது வெறும் 50 சிசி அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு வந்தாச்சு. இந்த வண்டியில் பிரச்சனையே இல்லைங்கண்ணா, தாராளமாக போகலாங்கண்ணா.
வசந்த், உங்களுக்கு தோராயமாக எவ்வளோ செலவாயிருக்கும்?
சொல்லுங்கண்ணா. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.25லேருந்து 2.5 லட்சம் ஆயிடுச்சு. நாங்கள் போட்ட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாருமே பட்ஜெட்டில் போகாதீங்க. நாங்கள் போட்ட பட்ஜெட்டே ஒரு ரூபா, 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் தான் போட்டிருந்தோம். தயவு செஞ்சு யாருமே பட்ஜெட் போட்டு போடாதீங்க. அங்கே கண்டிப்பாக போனால் செலவு அதிகமாக ஆகும். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா ஆச்சு. வண்டிக்கு டோலுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 27,000 ரூபாய் டோல் கட்டியிருக்கேன். 50 நாளில் இந்தியா ஃபுல்லாக சுற்றி வரதுக்கு. இந்த இப்போ நான் சொன்னல, இந்த ஊர் ஃபுல்லாக சுற்றி வரதுக்கு 27,000 ரூபாய்க்கு டோல் மட்டும் கட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் பெட்ரோலு, நம்ம எடுத்த ரூமு, சாப்பாடு எல்லாம் சேர்த்து 2.5 லட்ச ரூபா ஆயிருக்கேங்கண்ணா.
வசந்த், லடாக் போகிறதுக்கு எந்த மாதம் கரெக்டான மாதம் அங்கே போகிறதுக்கு?
சொல்லுங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான கேள்வி. நானுமே அதிகமாக சர்ச் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர்லேருந்து செப்டம்பர், அக்டோபர் இது 2 மாதமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமும் போகலாம். ஏன்னா நான் போனது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் போயிருந்தேன். செப்டம்பர் மாதம் போனனால வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் சத்தியமாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்னோ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல பார்க்கலாம். கிளைமேட் வந்து குளிருமே சூப்பராக இருக்கும். இடமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். நீங்கள் யாராவது லடாக் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மணாலி வழியே போய் லடாக் போயிட்டு அப்படியே வந்து ஸ்ரீநகர் வழியே இறங்கிருங்க. ஏன்னா அது ரொம்ப சூப்பரான ரோடு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேராக லடாக் போகிறதுக்கோசரம் ஸ்ரீநகர் வழியே போவாங்க. அந்த ரோடு அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் இங்கேருந்து குளு மணாலி வழியே போய் அப்படியே வந்து லடாக் போயிட்டு அங்கே வந்து காஷ்மீர் வழியே இறங்கிருங்க. ரொம்பவே சூப்பரான ரோடு, பயங்கரமாக இருக்கும் கிளைமேட்டு. செப்டம்பர் அக்டோபர் 2 மாதமே சூப்பராக இருக்கும். நவம்பருக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து என்னது மணாலிலேருந்து லடாக் போகிறதுக்கு ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணிடுவாங்க. நீங்கள் அப்போ வந்து ஸ்ரீநகர்லேருந்து லடாக் வரலாம். அதனால் வந்துட்டு செப்டம்பர் நவம்பர் வந்து சூப்பராக இருக்கும். எல்லாமே பயங்கரமாக இருக்கும். மோஸ்ட்லி செப்டம்பர் எண்டுக்குள்ளே போயிட்டு வந்துருங்க. ஆனால் பயங்கரமாக இருக்கும்.
வசந்த், அங்கே போனால் அந்த குளிருக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறதா இல்லை டெல்லியில் போனால் கொஞ்சம் நல்லதாக கிடைக்குமா?
ஆ ஆ ஆனால் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான கேள்வி. நீங்கள் டெல்லியிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம். மோஸ்ட்லி நீங்கள் வந்து லடாக்லேயே வாங்கிருங்க. ஏன்னா அந்த கிளைமேட்டுக்கு அதுதான் செட் ஆகும். டெல்லியில் வாங்குறது சுத்தமாக ஒர்க் ஆகாது. நிறைய பேருமே சொன்னாங்க டெல்லியில் சீப்பு, டெல்லியில் சீப்புன்னு. டெல்லியில் சீப்பாக இருக்குது ரைட்டு, எல்லா ட்ரெஸ்ஸுமே டெல்லியில் சீப்பு தான். உங்களுக்கு பெஸ்ட்டாக கிளைமேட்டுக்கு தாங்கணும் அப்படின்னா லடாக்கு, குலு மணாலி அங்கே வாங்கிக்கோங்க. நீங்கள் அங்கே போய் கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்த்து வாங்குங்க. நீங்கள் அது வரைக்குமே சமாளிச்சுக்கலாம். நீங்கள் லடாக்கில் வந்து நாங்கள் டெல்லியில் வாங்கிட்டு போனோம். அது என்ன பார்த்தீங்கன்னா ஜர்க்கின் மாதிரி கொடுத்தாங்க, சுத்தமாக தாங்கலை. ஆனால் நம்ம லடாக்கில் போயிட்டு வாங்கினோம். 2000 ரூபாய்க்கு அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் இருந்தது. நீங்கள் வந்து டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் கோட் மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு குலு மணாலி இல்லைன்னா லடாக்கில் வாங்கிருங்க. நான் வந்து நிறைய மார்க்கெட் இருக்கும், அங்கே வாங்கிருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
அப்புறம் லாங்குவேஜ் வந்து நீங்கள் வந்துட்டு கைடெல்லாம் போனீங்க, நம்ம அங்கே சமாளிச்சுக்கலாமா?
ஆமாண்ணா,
ஹிந்தி, இங்கிலீஷ்?
தாராளமாக, பிரச்சனையே இல்லை. நீங்கள் யாராவது லாங்குவேஜ் தெரியணும், என்னால் போக முடியல, லாங்குவேஜ் தெரியாதனால நான் போக முடியல அப்படின்னா தயவு செஞ்சு அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க. லாங்குவேஜ் தெரியாமே போகலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ் ஓரளவுக்கு தெரியும். நான் தெலுங்கு, அதனால் எனக்கு தெலுங்கு கொஞ்சம் தெரியும். அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் இருக்கனால நீங்கள் ஃபுல்லாக மேனேஜ் பண்ணிக்கலாம். ஹிந்தி வந்து கொஞ்சம் கொஞ்சம் எப்படின்னா ஒரு 100% 1% எனக்கு புரியும். அதனால் வந்து இங்கிலீஷ் இருக்குது. ஸோ ஃபுல்லாமே அங்கே இங்கிலீஷ் பேசுவாங்க, அதனால் பிரச்சனையே இல்லை. நீங்கள் இங்கிலீஷ் தமிழ் கூட நீங்கள் வந்து யார்கிட்டயாவது கேட்டு நீங்கள் பேசிக்கலாம். லாங்குவேஜ் பயமால நான் போகாமல் இருக்காதீங்க. ஆனால் போய் பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
வசந்த், ஒரு சின்ன கொஸ்டின்.
ஓகேங்கண்ணா.
இப்போ நீங்கள் வந்துட்டு உங்கள் வண்டி வந்துட்டு ஓன் வண்டி, நீங்கள் தான் ஓனர்.
ஆமாம், ஓகே.
இப்போ வண்டி ஒரு சிலதெல்லாம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போவாங்க, அல்லது அவங்க அப்பா வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு டிப்ஸு என்ன கரெக்டான டிப்ஸ் சொல்லுங்கள்.
ஆனால் என்ன இதுவுமே ஓன் வண்டி இல்லை, அம்மா பேரில் தான் வண்டி இருக்குது. வண்டி வந்து அம்மா பேரில் தான் இருக்குது.
ஓகே.
எனக்கு வந்து லடாக்கில் கூட எங்கேயுமே கேட்கல. நாக்பூரில் தான் விடிகாலம் 4 மணிக்கு ஆடியோ எங்களை பிடிச்சாங்க. பிடிச்சிட்டு வண்டி ஆர்சி எல்லாமே கேட்டாங்க, எல்லாமே ஓகே இருக்குன்ட்டாங்க. வண்டி யார் பேரில் இருக்குன்னு நாங்கள் ராணின்னு இருந்தது. ஸோ அது யாருன்னு கேட்டாங்க, அம்மா அண்ணன். ஒத்துக்கவே முடியாது, அவங்க எங்கே அப்படின்னு மாதிரி கேட்டாங்க. அது ஒன்றும் இஷ்யூ இல்லை, யார் வேணாலும் அவங்க இப்போ வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது கேட்பாங்க, நீங்கள் வந்து அங்கே ஒரு ஃபைன் மாதிரி கட்டிட்டு நீங்கள் பாட்டு போயிட்டு இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் யார் வண்டியாக இருந்தாலும் யார் பேரில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா பேப்பரும் கரெக்டாக இருக்கான்னு மெயின் பார்ப்பாங்க. பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எடுத்துக்கோங்க, வண்டி ஆர்சி புக்கு ஒரிஜினல் எடுத்துக்கங்க, டூப்ளிகேட் இது எல்லாமே சொல்கிறது எல்லாமே ஒரிஜினல் இருக்கணும், டூப்ளிகேட் இருக்கணும். பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டு, இன்சூரன்ஸு, வண்டி ஆர்சி, வேற என்ன
எஃப்சி கரண்ட்டில் இருக்கணும் பழைய வண்டியாக இருந்தால்.
எஃப்சி, அதான் ஆர்சிலே எல்லாம் கரண்ட் வந்துடும், அதனால் ஒரு ப்ராப்ளம் இல்லை. இதெல்லாம் நீங்கள் ஒரிஜினல் வச்சுக்கோங்க, டூப்ளிகேட் வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி டூப்ளிகேட்டை கொடுக்குங்க. நீங்கள் வந்து ஆடியோ இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்களாக இருப்பாங்களா, அவங்ககிட்ட வந்து ஒரிஜினல் காட்டிக்கோங்க. நீங்கள் டூப்ளிகேட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் மாதிரி இது பண்ணுவாங்க, நாமினேஷன் பண்ணி வச்சிருப்பாங்களே, அதை எடுத்துகிட்டு போவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஒன்றும் மேட்டரே இல்லைங்க.
வசந்த், இப்போ வந்துட்டு சாப்பாடு நம்ம ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணிக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போகலாமா, இல்லை கடையவே நம்ம நம்பி போகலாமா எப்படிங்கிறத மட்டும் சொல்லிவிடுங்க.
ஆ சொல்லுவாங்க. இன்னும் உங்கள் டைமிங்கை பொறுத்துங்கண்ணா. எனக்கு வந்து ஒரு மாதத்தில் முடிச்சுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி போனாலும் நாங்கள் வந்து சாப்பாடு எதுவும் எடுத்துகிட்டு போகல. நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது ரொம்ப டைமிங் ஆகும். நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி உங்களுக்கு வந்து டைமிங் இருக்கும். நான் சமைச்சு சாப்பிட்ற ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். நாங்கள் வந்து மோஸ்ட்லி கடை, நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கடையில் ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா ஃபுட்டுக்குலாம் அவ்வளோ செலவாகாது, நம்ம ஸ்டே பண்ணுறோம்ல. நீங்கள் வந்து நீங்கள் காரில் போகிறீங்க அப்படின்னா கார்லேயே ஸ்டே பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மோஸ்ட்லி நாங்கள் தப்பு என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் வந்து ரூம்ஸாக எடுத்துட்டோம். டாமெண்ட்ரி எடுத்துக்கோங்க, அதாவது ஹாஸ்டல் அங்கே எடுத்துகிட்டே ரொம்ப சீப்பாக இருக்கும். நாங்கள் வந்து ரூமாக எடுத்தனால ரொம்ப செலவு அதிகமாயிருச்சு. நீங்கள் ஹாஸ்டல் மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா ப்ராப்ளமே இல்லைங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஹோட்டலே சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம நம்ம ஊர் சாப்பாடே சாப்பிட்டுட்டு இருக்கோம், அங்கே போய் வெளியூர் சாப்பாடுலாம் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்ல, அதுக்கோசரமே வெளியூர் சாப்பாடுலாம் சாப்பிடுங்க, அவ்வளோக்குலாம் அது காஸ்ட் வராது. இல்லை இங்கே லடாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா, லடாக் இல்லை நம்ம ஹைதராபாத் தாண்டிட்டீங்கன்னாவே ஒரு சப்பாத்தி 4 ரூபா இல்லை 8 ரூபா இருக்கும், குழம்பு 200 ரூபா வரும். அது மட்டும்தான். மித்தபடி அதெல்லாம் ஒன்று மேனேஜ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதுக்கோசரமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம் எங்கெங்க என்னென்ன டேஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு, அது பயமே இல்லை.
சரிங்க வசந்த், லடாக்கு பற்றி ஓரளவுக்கு நல்ல நல்ல டிப்ஸ் கொடுத்துட்டீங்க,
ஓகேண்ணா, கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கொஸ்டின் ரொம்ப ரொம்ப சூப்பர்ண்ணா.
ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் போகாதவங்களுக்கெல்லாம் இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு வரும்.
கண்டிப்பாக.
நிறையா பேர் போகணுங்கிற ஆசை இருக்குது. இப்போ நான் ஸ்கூட்டரில் போகிறத வந்துட்டு நிறைய பேர் அண்ணா போகும்போது சொல்லுங்கள், நாங்களும் இப்போ எனக்கு 56 ஏஜ் ஆகுது.
ஓகே ஓகே.
என் ஏஜ் கேடரில் இருக்கவங்களாம் எல்லாருமே வரேன்னு இருக்காங்க.
ஓ
யார் வந்தாலும் வாங்கம்மா. ஆனால் என்னுடைய பொறுமைக்கு தகுந்த மாதிரி நான் நின்று நின்று என் ஃபாலோவர்ஸு யூடியூபரில் புதுசாக எல்லாருமே வருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களெல்லாம் பொறுமையாக நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கிற அளவுக்கு பொறுமையாக இருக்கணும்.
ஓகே
மற்றவங்களாம் அந்த பர்பஸில் வரமாட்டாங்க, நேராக லடாக் போகணுன்னு நினைப்பாங்க. அதனால் யார் வராங்களோ அதுக்கு ஓகேன்னா நான் கூப்பிட்டு போவேன்.
ஓகேண்ணா, தாராளமாக.
சரி, அடுத்தது நீங்கள் பிரயாணம் உங்களது எதுன்னு சொல்லுங்கள்.
ஸோ வந்து நாங்கள் ஒரு பெரிய பிளான் வச்சுருக்கேன். அண்ணா வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் சொல்ல போகிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல்ல இருந்து மலேசியா இந்த காரில் போக போகிறேன். அதோட ட்ரீமே அதுதான். எப்படியோ ஒன்று நம்ம பச்சைக்கிளி எடுத்துட்டு நம்ம மலேசியா இல்லை மலேசியா ஒரு பிளான் வச்சுருக்கோம். அது முடியாது அப்படின்ட்டாங்கன்னா ஸ்ரீலங்கா வச்சு ஒரே ஒரு கண்ட்ரி, நம்ம கார் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு கண்ட்ரி தாண்டிடுச்சுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம வந்து ட்ரீமாக வச்சுட்டு இருக்கேன். அந்த ட்ரீம் நடக்கும்னு சொல்லி நம்புறேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் சப்போர்ட் தகுந்த மாதிரி கண்டிப்பாக நான் கிளம்பிடுவேன். நீங்கள் மறக்காம நம்ம vasanth diaries channel, அந்த Instagram page, Facebook page எல்லாமே ஃபாலோ பண்ணிருங்க. நம்ம Rasi Rider அண்ணனும் அவர் அண்ணா வந்து போக போறாரு. அவர் போகிறப்ப கண்டிப்பாக நான் ஒரு பெரிய வாழ்த்து சொல்லி அனுப்பிடுவேன். சென்ட் ஆஃப் பண்ண வந்திருந்தாரு, ரொம்பவே பிடிச்சிருந்தது. சென்ட் ஆஃப்க்கு அப்புறம் இப்போ தான் பார்க்குறேன், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஃபோனில் பேசிக்கிட்டோம்.
ஃபோனில் அடிக்கடி அண்ணாட்ட எப்பயுமே கேட்பேன், அண்ணா நல்லா அண்ணான்னு சொல்லுவார். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லடாக் நீங்கள் யாராவது போகணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக போயிட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சரி நண்பர்களே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா வசந்த் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் சொன்ன அப்படி. ஏன்னா வசந்த் வந்து சொல்லப்போனாக்கா யூடியூப்பு இன்ஸ்டாக்குலாம் சீனியர். ஏன்னா அவங்களாம் சின்ன பசங்க. ஏன்னா வந்துட்டு ஃபோனை ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான்லாம் வந்துட்டு ஃபோன் பார்க்குறதே வந்துட்டு ரொம்ப லேட்டாகவும் ஃபோன் வாங்கினா அதெல்லாமே எனக்கு ரொம்ப அன்ஈஸி.
ஓகே ஓகேண்ணா.
வந்துட்டு நிறைய ஹெல்ப் பண்ணி கொடுத்தா அப்படி, அதெல்லாம் வந்துட்டு நிறைய டிப்ஸும் கொடுத்தா அப்படி.
ம்
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து பெரிய கடல் மாரி, எல்லாரும் வலை போட்டால் மீன் கிடைக்கும்.
ம்
யாரும் வந்துட்டு ஐயோ இந்த மீன் பிடிச்சிட்டு போயிட்டால் நம்மளுக்கு கிடைக்காதுன்னு நினைக்காதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுங்கள். வளர்றவங்கள வந்து முன்னுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக. அண்ணனை என்னை பற்றி கேளுங்க, அண்ணன் வந்து அவ்வளோ சொல்லுவார். ஏன்னா வந்து அண்ணன் எதா இருந்தாலும் ஷேர் பண்ணுவோம், அவரு உடனே கால் பண்ணுவார், எங்கே இருக்கீங்க.
ஆமாம், இப்போ கூட பார்த்தீங்கன்னா எனது வந்துட்டு ஃபேஸ்புக்கில் வந்துட்டு எனக்கு மானிட்டேஷன் ஆகிடுச்சு, எனக்கே தெரியாது. வசந்த் தான் பார்த்துட்டு அண்ணா நீங்கள் போய் உடனே அக்கௌண்ட் ஆரம்பிங்கண்ணான்னு சொல்லிருக்கு அப்படி. அந்தமாரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்துட்டு பெரிய கடல், கடலில் யார் வலை போட்டு அவங்கவுங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் கிடைக்கும். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய லாங்குவேஜ், உங்களுடைய ஸ்லாங்கு, உங்கள் முகபாவம், நீங்கள் அப்ரோச் பண்ணுறதை பொறுத்து எல்லாத்துக்குமே கிளிக் ஆகும்.
கண்டிப்பாக.
அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கோங்க. அதனால் ஒரு கொலா வீடியோ இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். அதனால் தப்பு இல்லை. எல்லாருமும் வளருவோம், வாழ்த்துவோம். Thank you, thank you Vasanth, நன்றி.
Thank you, பாய்ண்ணா.
நாங்கள் அப்படியே வீடியோ ஒரு கான்வர்சேஷன் முடிச்சுட்டு ஆண்டலூர் கேட்டில் அப்படியே டீ சாப்பிட்றதுக்கு வந்தோம்.
ஹலோ.
சரிங்க, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன்.
ஆ.
நன்றி.